மருதாணி பத்தி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த மருதாணி நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதனுடைய பயன்கள் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு, ஆன்மீக ரீதியா மருதாணி எப்படி உபயோகப்படுத்தலாம் எங்களுக்காக?
மருதாணி இது கண்ணாடிக்கு அந்த போட்டோ ஃப்ரேம் கண்ணாடிக்கு மேலே மருதாணி வைக்கிற பழக்கம் இன்னைக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினர் பயன்பாட்டில் இருக்கிறாங்க.
ம். ம்.
கமெண்ட்ல கூட போடலாம். ஆக்சுவலாக வந்து அசோகவனத்தில் வச்சிருக்கக்கூடிய சீதாதேவி கிட்ட நட்புறவு கொண்டது மருதாணி தான். நட்புறவு அதாவது அதுக்கு ஃப்ரெண்டு யாருன்னா இந்த செடி தான். செய்வினையில ஒரு விஷயம் ஒன்று உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு மக்களுக்கு. என்னன்னா காலடி மண் எடுத்து வச்சு செய்வினை கேள்விப்பட்டிருக்கேம்மா, காலடி மண் எடுத்து செய்வினை பண்ணிட்டாங்க அப்படின்லாம் சொல்றது உண்டு இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இந்த அதனால தான் ரெண்டு கையில பெண்கள் வச்சுக்கின்னு அந்த நேரம் பார்த்து அவங்கள வேலை வாங்குறது, ரெண்டு கையில மருதாணி வச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி அதுல பெரும் கதைகள்லாம் இருக்கு.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து மருதாணி பத்தி நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் சொல்றாங்க. இந்த மருதாணி நம்ம எதற்கெல்லாம் பயன்படுத்தலாம், இதனுடைய பயன்கள் அப்படின்னா என்னெல்லாம் இருக்கு, ஆன்மீக ரீதியா மருதாணி எப்படி உபயோகப்படுத்தலாம் எங்களுக்காக சொல்லுங்க.
ஒரு முக்கிய விஷயம், மருதாணி பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க அப்படின்னாலும் மருதாணியின் தந்தை அப்படின்னு நான் பட்டம் வாங்கியிருக்கிறேன். மருதாணிக்கே தந்தை அப்படின்னு. ஏன் அப்படின்னா முதல் முதலாக மருதாணியுடைய வரலாறு சொன்னது நான் தான். மருதாணி அப்படிங்கிறது மருதவாசினின்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணுடைய வரலாற்று கதை பின்னாடி நம்ம புராண வரலாறுல என்ன இருந்ததுன்னு முதல் முதலாக கதையை சொன்னது நான் தான்.
ம்.
ஒன்றரை மணி நேரம் பேசியிருப்பேன். அது பல லட்சங்கள் வீடியோ போச்சு. அதனால் மருதாணியை பற்றி எனக்கு நிறைய விஷயங்கள் அத்துப்படி. சரி, இப்போ நமக்கு எது தேவை அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
பொதுவாக மருதாணி ஐஸ்வர்யம். மருதாணிங்கிறது அத்தனை விதமான ஐஸ்வர்யங்களை கொடுக்கக்கூடியது.
ம்.
அக்காலத்தில் மருதாணியை பயன்படுத்தினாங்க. இன்னைக்கும் வடநாடுகளில் ஒரு கல்யாணம் அப்படின்னா மெகந்தி திருவிழான்னு மெகந்தி ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷன் தெரியுமா? அது மெகந்தி ஃபங்க்ஷன் ஒரு ஃபங்க்ஷனே வைப்பாங்க.
ஆமா சொல்லுவாங்க. ம். ம்.
எதுக்காக அப்படின்னா அப்போ அது அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எங்கே கிடையாது. அது இப்போ இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வந்துருச்சு.
ம். இப்ப இங்கேயும் பண்றாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அதான் அங்கேருந்து கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வரும்போது வருது. ஆனால் ஆரம்பத்தில் கிடையாது. அங்கே வந்து இது இதை பற்றி முழுசாக புரிதல் உண்டு அங்கே.
ம்.
அதனால மெகந்திக்குனே ஒரு ஃபங்க்ஷன் வைப்பாங்க.
ம்.
இன்னொன்று, ஏன் ஃபங்க்ஷன் நேரத்தில் நம்ம வந்து அந்த மருதாணியை கையில் வைக்கிறோம் அப்படின்னா, யமதர்மன் கொடுத்த வரம் அது. யார் மருதாணியை கையில் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு ஆறு நாளைக்கு இறப்பு கிடையாது அப்படிங்கிறது நம்பிக்கை. இதுக்கெல்லாம் ஆராய்ச்சியெல்லாம் போகக்கூடாது, பழைய கதைகள்ல இருக்கிறது தான்.
ம். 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 ம்.
ஆறு நாட்களுக்கு இறப்பு இருக்காது. அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி கரெக்டாக ஆறு நாள் முன்னாடி மருதாணி வைப்பாங்க. இப்போ வந்து முத நாள் வைக்கிறாங்க, அது எல்லாம் அந்த கோன்றதுனால வைக்கிறாங்க.
ம். ஆ, ஆ, ஆ.
அப்போல்லாம் மருதாணி வச்சோம்னா ஆறு நாளைக்கு நிற்கும்.
ம்.
அது சுக்கிரன் கொடுத்த வரம்.
ம்.
ஆறு நாட்கள் சுக்கிரன் ஆறு ஆறு நாட்களுக்கு யோகத்தை நான் கொடுப்பேன்னு அவர் கொடுக்குறாரு.
ம்.
சனீஸ்வரன் வரம் கொடுக்குறாரு. இது மாதிரி அது கதை பெருசு, நம்ம ஷார்ட்டாக உள்ள வருவோம்.
ம். ம்.
எதுக்கு இதை கூட நான் சொன்னேன்னா மருதாணியை பற்றி புரிதல் வேணுன்றதுக்காக.
ம். ம்.
அப்படிதான். ஸோ மருதாணினால நமக்கு என்ன பயன்னு பார்ப்போம். அதோடைய வரலாறுகள் பல விதமாக இருந்தாலும் நமக்கு என்ன பயன்? எல்லாருமே யோசிக்கக்கூடிய ஒரே விஷயம் பணம், பொருள், செல்வம். இதுதான் எல்லாருடைய சிந்தனையும் இருக்குது இருக்குது.
தேவையா இருக்கு. ஆ.
இந்த மருதாணி கிட்ட மட்டும் ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, பணம், பொருள், செல்வம்ன்றவங்களும் இதை எடுத்துக்கலாம்.
ம்.
தனக்கு அழகு வேணும்னு நினைக்கிற பெண்களும் இதில் வரலாம்.
ம்.
ஆமாம், மருதாணி ஒரு பெரும் அழகை கொடுக்கக்கூடியது. எல்லா கடவுளுக்குமே பாரு மருதாணி வச்சிருக்கிற மாதிரி தான் ஃபோட்டோஸ் பார்க்கலாம்.
ம். ம்.
நம்ம நம்ம இப்போ நகை பாலிஷ் வச்சுக்கிறோம், மருதாணி வச்சதாக இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினர் ஃபோட்டோவில் இருக்கக்கூடிய அம்மனுக்கு மருதாணி வைப்பாங்க. ஃபோட்டோ சிலை கிடையாது, ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அந்த ஃபோட்டோவில் அம்மனுடைய கை இப்படிலாம் வச்சிருக்கோம் இல்லையா, இங்கெல்லாம் மருதாணி.
ம். ம்.
இது கண்ணாடிக்கு அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் கண்ணாடிக்கு மேலே மருதாணி வைக்கிற பழக்கம் இன்னைக்கும் குறிப்பிட்ட சமூகத்தினர் பயன்பாட்டில் இருக்கிறாங்க.
ம். ம்.
கமெண்ட்ல கூட போடலாம் யாராவது இருந்தால்.
ம்.
ஆனால் அவ்வளவு டீப்பு. அந்த ஃபோட்டோக்கு மருதாணி வச்சா கூட நல்லது நடக்குங்கிற ஒரு சிந்தனைக்குரிய ஒரு விஷயம் அது. அதனால் மருதாணிங்கிறது ஒரு ஸ்பெஷல். சரி, இப்போ நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வந்துருவோம். இந்த மருதாணி கையில் வச்சிருக்கும் போது நமக்கு அனுகூலங்கள் என்னெல்லாம் இருக்கும், மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ம்.
இப்போ நம்ம யாருக்காவது கடன் திருப்பி கொடுக்க போகிறோம், கடனை திருப்பி தரப்போகிறோம் இன்னைக்கு அப்படின்னா கையில் மருதாணி விஷயம் திருப்பி கொடுத்தீங்கன்னா திரும்பவும் கடன் வாங்க மாட்டோம்.
ம்.
வாங்காத அளவுக்கு நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கிற அளவுக்கு கடவுள் வச்சுருப்பாங்கன்னு வச்சுக்கோமே. அந்த மருதா மருதவாசினியோடைய விஷயம்.
ம்.
அதே மாதிரி கடன் வாங்க போகிறோம், வேற வழி இல்லை, இப்போ தான் வாங்க போகிறோம்னா மருதாணி கையில் வச்சுக்கிட்டு கடனை வாங்கினோம்னா அந்த கடன் சீக்கிரம் அடைஞ்சிரும்.
ம். ம்.
கடன் அடைதல் சீக்கிரம் நடக்கும்.
ம்.
கடனை கொடுத்தாலும் திரும்பியும் கடன் வாங்காத ஒரு நிலை ஏற்படும்.
ம்.
இது ஒன்று. நல்ல விஷயங்களுக்கு இப்போ ஒரு நகை எடுக்க போகிறோம் நம்ம அப்படின்னா மருதாணி வச்சுக்கின்னு போகணும்.
ம்.
நான் இப்போவும் சொல்கிறேன், நான் மருதாணி மருதாணி சொல்கிறது கோன் கிடையாது. கோனும் மருதாணி இலை தான்.
இலை. ம்.
பட் அது கெமிக்கல் இதெல்லாம் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் வேண்டாம்.
ம். இலை எடுத்து அரைக்கணும்.
இலை எடுத்து அரைக்கணும், மருதாணி இலையில அரைக்கணும்.
ம்.
ஆக்சுவலாக மருதவாசினியோடைய குருதி தான் அது. குருதினா ரத்தம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
மருதவாசினின்ற ஒரு பெண்ணு, அந்த பெண்ணுடைய ரத்தம் தான் அது. அதை தான் மரமாக மாறினதாக வரலாறு.
ம். ம்.
அது சீதாதேவியை அசோகவனத்தில் வச்சிருந்தாங்க கடத்தின்னு போய். யாரு? ராவணன் வந்து கடத்தின்னு போயிட்டு அசோகவனத்தில் வச்சிருந்தான்.
ராவணன். ம்.
அசோகம் அப்படின்னா மருதாணி, ஹிந்தியில அசோகம்னு பேர்.
ம்.
மருதாணி தோட்டத்துல தான் வச்சிருந்தது.
ம்.
இது மருதாணிக்கு ஏற்கனவே வாங்கப்பட்ட வரம். இப்படி நடக்கும், அதுல நீ தான் லக்ஷ்மிக்கு, இது சீதாதேவி லக்ஷ்மி அவதாரம் தான், லக்ஷ்மி, அதனால கூட இருக்கணும் அப்படின்னு மருதாணி செடி பேசும் நம்ம கிட்ட.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து அசோகவனத்தில் வச்சிருக்கக்கூடிய சீதாதேவி கிட்ட நட்புறவு கொண்டது மருதாணி தான். நட்புறவு, அதாவது அதுக்கு ஃப்ரெண்டு யாருன்னா இந்த செடி தான். இதெல்லாம் தெரியாது நிறைய பேருக்கு.
ம்.
இன்றைக்கும் வந்து இலங்கையில் இருக்குது அசோகவனம்னு சொல்லப்படுறது, அங்கே தான் இதெல்லாம் இருக்குது.
ம்.
நிறைய பேருக்கு அதை பற்றியெல்லாம் தெரியறது இல்லை.
அதனால அந்த மருதாணியை கையில வச்சுக்கிட்டு நாம போயிட்டு நகை எடுக்கும் போது வச்சு அப்ப நகை வாங்கினோம் அப்படின்னா அந்த நகை பிரகாசமா, அதாவது நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும்.
ம்.
அந்த நகை வீண் விரயத்துக்கு போகாது, அடமானத்துக்கு போகாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை அது.
ம்.
இன்னொன்று, ஒரு ஒரு விஷயத்த ஒருத்தர்கிட்ட நம்ம பேச போறோம், அந்த பேச போகிறது நமக்கு சக்சஸ் ஆகணும் அப்படின்னா, இப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலான்னு இருக்கேன், நீ எனக்கு அதுக்கு ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னா நான் மருதாணி வச்சுக்கிட்டு பேசினோம்னா அது நடக்குங்கிறது பெரும் நம்பிக்கை வடநாடுகளில் என்றைக்கும் இருக்கக்கூடியது.
ம். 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 ம்.
அதனால தான் மருதாணி வச்சுக்கிட்டு நம்ம பேசுறது.
ம்.
ஒரு வீட்டில் சிறப்பு பூஜை செய்ய போறோம்னா மருதாணி கண்டிப்பாக வச்சுருக்கணும். அது நிறைய பேர் கல்யாணத்துக்கு தான் வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அது அப்படி இல்லாமல் கிடையாது, எல்லாத்துக்குமே மருதாணி வச்சுக்கலாம், எப்பவுமே மருதாணி வச்சுக்கலாம்.
ம்.
எந்த நேரமும் மருதாணி வச்சுட்டு இருக்கிறது ரொம்ப பொதுவாக அது அழகான ஒரு விஷயம் தானே.
ம். ம். ம்.
அது மருதாணியில நல்லா செவக்கணும்னு சுண்ணாம்பெல்லாம் போட்டு பண்ணுவாங்க. ஆக்சுவலாக சுண்ணாம்பு ஆக்சுவலாக சுண்ணாம்பு வந்து வெத்தலைக்கு தான், வெத்தலைக்கு போட்டால் தான் செவக்கும்.
கிராம்பு, சுண்ணாம்புலாம் போடுவாங்க.
மருதாணிக்கு அதுக்கு மருதாணி எப்பவுமே ராவா அது மட்டும்தான் இருக்கணும், அதோட எந்த வஸ்துவும் கலக்கக்கூடாது,
ம். அது நல்ல கலர் வரணும்னு லெமன்லாம் போடுவாங்க.
எதுவும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை.
எதுவுமே போட
முறிஞ்சிரும். முறிஞ்சிரும்னா அந்த ஐஸ்வர்யம் போயிடும். ஏன் வெறும் மருதாணி வச்சாலுமே நல்லா தானே வரும், இன்னும் கலர் வந்து என்ன பண்ண போகிறோம்?
ம். ம்.
அதனால அது தேவையில்லை. அதுக்கு அதுக்கு வந்து ஆப்போசிட் ஆகிடும், முறிவுன்னு வந்துடும், முறிஞ்சிரும்னு சொல்லுவாங்க. அதனால அது எல்லாம் பண்ணக்கூடாது.
ம். ம்.
அப்படியே மருதாணி இலையை எடுக்கணும், நமக்கு தேவையானபடி நல்லா அரைச்சிக்கணும்.
ம்.
அதை அந்த குப்பி மாதிரி ரொம்ப ஸ்டைலாக தேவையில்லை. நம்ம கையில் மருதாணி இருக்கணும், காலில் மருதாணி இருக்கணுங்கிறது தான் அது.
ம். ம். காலுக்கும் மருதாணி வைக்கணுமா?
ஆமாம், ஏன் காலுக்கு வைக்கணும்? கையில் ஐஸ்வர்யம். சரி, நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம், பொருளை வாங்குறோம், அப்போ நமக்கு வந்து ஐஸ்வர்யம்.
ம். ம்.
காலுக்கு என்ன?
ம்.
காலுக்கு ஒன்றும் முக்கியம் இல்லை நம்ம நினைக்கக்கூடாது. ஏன் காலுக்கு வைக்க ஆரம்பிச்சாங்கன்னா, பொதுவாக அந்த அமானுஷ செய்வினையில ஒரு விஷயம் ஒன்று உண்டு, ஒரு நம்பிக்கை உண்டு மக்களுக்கு. என்னன்னா, காலடி மண் எடுத்து வச்சு செய்வினை கேள்விப்பட்டிருக்கேம்மா, காலடி மண் எடுத்து செய்வினை பண்ணிட்டாங்க அப்படிலாம் சொல்றது உண்டு இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
அந்த மாதிரி இந்த மருதாணி வச்சிருக்கக்கூடிய நேரத்துல இருந்து காலடி மண் எடுத்தால் அந்த காலடி மண் வேலை செய்யாது அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கை.
ம். ம்.
ஏன்னா காலடி மண்ணு செய்வினைங்கிறது மக்களுடைய நம்பிக்கை. பட் அதெல்லாம் செய்வினையெல்லாம் அதுல அதில் பண்றதுக்கு இல்லை, அது மாதிரி இல்லை.
ஆ.
ஆனா அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தது.
ஆ.
அப்படி அப்படி ஒரு நம்பிக்கை இருந்தாலும் இந்த பாதத்துல நம்ம வந்து மருதாணி வச்சிருந்தோம்னா அது வேலை செய்யாது, அந்த மண்ணு செய்வினைக்கு உகந்ததாக இருக்காதுன்னு ஒரு நம்பிக்கை.
ம். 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 அதனால கால்ல
காலில் வச்சுக்குவாங்க. ரெண்டாவது, சனி கிரகம் வந்து சனி வந்து கால் வழியா ஏறும்னு ஒரு கருத்து உண்டு.
ம்.
ஆ ஆமாக்கா, சரியா கழுவுனாலும் வந்துடும் அது.
கால் சரியா கழுவுனலாம் சனி புடிச்சுக்கும்பாங்க. ஆமா, ஆமா.
அப்போ வந்து எப்படின்னா, காலில் மருதாணி வச்சோம்னா கால் வழியா ஏறாது, சுபமங்கலம் அங்க இருக்கிறதுனால அது ஏறாது.
ம்.
மூலிகை வேற இல்லையா, அது வெறும் மருதாணி மட்டும் இல்லை, அது மூலிகை, அதனால அது ஏறாதுன்னு ஒரு பெரும் நம்பிக்கை.
ம். ம். ம்.
காலில் நமக்கு வந்து மருதாணி வச்சுன்னா ஆலய தரிசனங்கள். இப்போ வந்து கோயிலுங்கள்ல இந்த அடிப்பிரதட்சணம்னு ஒன்று இருக்கும், ஸ்டெப் ஸ்டெப்பாக நடக்கிறது தெரியுமா?
ம். ம். ஆமா.
அதுக்கெல்லாம் மருதாணி வச்சு நடந்தோம்னா பெரும் பலன், அதாவது பூமாதேவியும் சேர்ந்து பலனை கொடுப்பதாக க கணக்கு.
ம். ம்.
கடவுளுடைய கணக்குன்றத விட பூமாதேவியும் வந்து சந்தோஷப்படுவாங்க.
போடுவாங்களாம். ஆஹா இந்த பாதம், ஏன்னா அது ஆயிரம் பாதங்கள் நம்ம மிதிச்சு போறோம். அப்போ இந்த மருதாணியிட்ட பாதத்தை பார்க்கும்போது அவரும் மகிழ்ச்சி அடைவான்னு சொல்லப்படுறது. அதனால பலன் அதிகம். அதனால கோயிலுக்கு போகும்போது காலுக்கும் மருதாணி வச்சுக்கணும், கைகளுக்கும் மருதாணி வச்சுக்கணும். இப்படி மருதாணி வந்து இந்த கை காலெல்லாம் வச்சுக்கிறது ஒண்ணு. இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள் இருக்கு. மருதாணியை வந்து மருதாணி விதை இருக்கு இல்லையா, அந்த விதையும் அதோட சேர்ந்து ஏலக்காய், அதாவது இந்த ஏலக்காய்னாலுமே லட்சக்கணக்கான பரிகாரங்கள் சொல்லிட்டாங்க. அது இப்ப உள்ளே போக முடியல. பத்து வருஷம் முன்னாடி நம்ம போட்டது தான் அதெல்லாம். ஏலக்காய்னா என்னன்னா, இன்னைக்கு பாயாசத்துக்கு போட்டு ஸ்வீட்டுக்கு போடுறோம்ல, அது பாயாசத்துக்கோ ஸ்வீட்டுக்கோ உகந்தது போடலாம், வாசனைக்காக நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா அது முழுக்க முழுக்க மூலிகை வஸ்து, வசிய வஸ்துன்னு பேர் அதுக்கு பேர். வசியத்தை உருவாக்குற மூலிகை. அது அப்படி போய் இப்படி போய் பாயாசத்துக்கு வந்துடுச்சு. ஆனா ஒரிஜினலா பழையசுல பார்த்தோம்னா அது உணவுல கிடையாது, அது அது வசிய வஸ்து, வசியத்துக்கு பயன்படுத்தக்கூடியதா இருந்தது அப்பெல்லாம். அதுல இருந்து எடுக்கக்கூடிய இது வா வாசனைய திரவியங்களுக்கு பயன்படுத்தப்பட்டதா இருந்து வசியங்களுக்கு ஆரம்ப காலத்துல அது எப்படி உணவுக்கு வந்ததுனால அது உணவுக்கு ஒன்றும் கெடுதல்னு அதை கொண்டு வந்துட்டாங்க. அப்படிப்பட்டதுதான் ஏலக்காய். அதனால அந்த ஏலக்காய் என்ன பண்ணும்னா வசியங்களை அதிகப்படுத்தும். என்ன பண்ணணும், இந்த மருதாணியுடைய விதையும் இந்த ஏலக்காவுடைய தரமான ஏலக்காய் காஞ்சதா கூட நல்லா ஃப்ரெஷ் ஏலக்காவை எடுத்து அதுல இருந்து அந்த தோலை உரிச்சிட்டு அது உள்ள விதை இருக்கும், அதை எடுத்துக்கணும். இந்த விதையும் அதையும் கலந்து நாம வந்து ஒரு கிண்ணத்துல கொட்டி சாமி கிட்ட வச்சிருந்தோம் அப்படின்னா ஐஸ்வர்யங்கள் பெருகும், நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் நமக்கு. அது அது மட்டும் இல்லை, இன்னொன்னும் பண்ணலாம். இதே மருதாணி விதைய மருதாணி விதையும் ஏலக்காய், கற்பூரம், பச்சை கற்பூரம் எடுத்துக்கலாம். இல்லைன்னா நாய் கடுகுன்னு ஒரு கடுகு இருக்கும் நாட்டு மருந்து கல்ல. இதை மூணுத்தையும் கட்டி வீட்டுக்கு வாசல்ல தொங்க விட்டோம் அப்படின்னா, அதை நம்ம எலுமிச்சை மரம் தொங்க விடுவோம், அது மாதிரி தொங்க விட்டோம்னா வீட்டுக்குள்ள சுப தேவதைகள்லாம் வரும், அசுப தேவதைகள் வராது, நல்ல தேவதைகள்லாம் உள்ள வரும். இது ஒன்று பண்ணலாம். அதுக்கப்புறம் வீடு பூரா நமக்கு வந்து ஐஸ்வர்யமா இருக்கணும் அப்படின்னா சாம்பிராணி போடுவோம். இந்த சாம்பிராணியில மருதாணி விதையும் நான் இது வெண்கடுகு ரெண்டுத்தையும் கலந்து நீ சாம்பிராணி போட்டோம்னா வீடு அப்படி ஒரு கமகமான இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒரு நெகட்டிவ் கூட இருக்காது, நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அது இதெல்லாம் தாண்டி இப்போ மருதாணியை வந்து நம்ம அரைச்சி கையில் வைக்கிறோம் இல்லையா, அதே மாதிரி நம்ம அரைச்சி கையில் வைக்கிறது வச்சுக்கிட்டு மீதி என்ன பண்ணணும், சின்னதாக தட்டி வடை மாதிரி தட்டி நிழலில் காய வைக்கணும். அதை நல்லா நிழலில் காய வச்சோம்னா அது இந்த வரட்டி மாதிரி ஒரு கட்டத்தில் வரட்டி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அதை பொடி பண்ணோம்னா பொடி ஆகிடும். ஏன்னா அது காஞ் நல்லா காஞ்சோம்னா பொடி ஆகிடும். அந்த பொடியை இதே மாதிரி இதில் போடலாம், சாம்பிராணியில் போடலாம். சாம்பிராணியில் போட்டு காட்டினா அதுவும் பலனை கொடுக்கும். இதே பொடி எடுத்து தண்ணியில கலந்து வீடெல்லாம் தெளிச்சு விடலாம். இல்லை வீடு துடைக்கிறோம்ல, அந்த வீடு துடைக்கிறதோட சேர்த்து துடைச்சாலும் வீடு ஐஸ்வர்யமா இருக்கும். இதே மாதிரி தான் அது. ஏதாவது ஒரு கெட்ட நிகழ்ச்சிகளுக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா குளிக்கிறது வழக்கம் இல்லையா, அதை தாண்டி மருதாணியை கலந்து அதை ஸ்தானமா பண்ணினோம்னா ரொம்ப நல்லது, அருமையான ஸ்தானமா இருக்கும். வீட்டு வாசலையும் தெளிச்சு விடலாம்.
அது மாதிரி நமக்கு வேண்டாதவங்க வீட்டுக்கு, அவங்க வந்து நமக்கு நல்லவங்க இல்லை, நம்மளை பற்றி புறம் பேசுகிறவங்க இல்லை, நம்ம கெட்டது செய்கிறவங்க, ஆனால் சில சமயம் அவங்கள அவாய்ட் பண்ண முடியாது. அவங்க வந்துட்டு போனாங்கன்னா மருதாணி தீர்த்தம், மருதாணியை கலந்து அந்த பொடியை வச்சு தண்ணி தெளிச்சோம்னா அவங்களால ஏற்படக்கூடிய நெகட்டிவ் தன்மை போயிடும்.
அதே மாதிரி மருதாணி செடி வீட்ல வளர்க்கலாமாய்யா?
நான் நிறைய சொல்லியிருக்கேன், மருதாணி செடி வீட்டில் வளர்த்தால் யோகங்கள் பெருகும். சில பேர் மருதாணி செடி வீட்டில் வளர்க்கக்கூடாதுன்னுவாங்க.
ஆமா.
மருதாணி செடி ரொம்ப நல்ல இது.
ம்.
மருதாணி செடியை வீட்டுக்கு நேராகவும் வளர்க்கலாம், வீட்டுக்கு பின்னாடியும் வளர்த்துக்கலாம், எங்கனாலும் வளர்க்கலாம். மருதாணி செடி வளர்க்குறது நல்லது.
ம்.
அதை விட இன்னொரு நல்லது ஒன்று இருக்குது. மருதாணி எப்படி வந்து ஒரு இனிப்பு வந்து தனியாக சாப்பிடக்கூடாது சாஸ்திரப்படி. எந்த ஒரு இனிப்பு இருந்ததுன்னா அந்த இனிப்பை தனியாக சாப்பிட்டா தோஷம்.
ம்.
இப்போ ஒரு ஸ்வீட், ஒரு பால்கோவா இருக்குது, இல்லை ஒரு ஜாங்கிரி இருக்குது, ஏதோ ஒன்றுன்னா அதை யாரும் இப்போ நீங்கள் சாப்பிட்றோன்னா யாருக்காவது கொடுத்துட்டு சாப்பிடணும்.
ம்.
சரி, ஆளே இல்லை அப்படின்னா தனியாக சாப்பிட்டா தோஷம். இது தெரியுமா? இனிப்பு தனியாக சாப்பிடக்கூடாது, கொஞ்சோண்டு பிச்சு எறும்புக்காவது போட்டுடணும், இல்லைன்னா தோஷம் வந்துடும்.
ஆ. ஆ.
இனிப்புனால தோஷம் உண்டு, இனிப்புக்கு அந்த இது உண்டு தோஷம்.
ஆ.
ஏன்னா இனிப்பு எல்லாராலையும் சாப்பிட முடியும், இன்னைக்கு நிறைய பேர் சாப்பிட முடிய மாட்டேங்குது, அதனால தோஷம்.
டயபெட்டிஸ்.
ஆமாம், அதே மாதிரி தான் மருதாணி அரைச்சோம்னா தனியாக வச்சுக்கூடாது, யாருக்காவது கொடுக்கணும் கொஞ்சம், யாருக்காவது கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்து வீட்டுக்கு, எதிர் வீட்டுக்கு, இல்லை யாருக்காவது நம்ம வீட்லேயே இன்னொருத்தருக்கு யாருக்காவது கொடுக்கணும்.
அதுவும் ஆ. ஆ. ஆ.
தனியாக மருதாணி தனியாக வச்சுக்கூடாது, பலனை கொடுக்காது.
ஆ.
அதனால் என்ன பண்ணணும், இது மாதிரி யாருமே இல்லைன்னா கொஞ்சம் மருதாணி எடுத்து ஒரு செவுத்துல செவுத்துல எங்கேயாவது சும்மா கொஞ்சோண்டு இப்படி வச்சுக்கணும், இல்லை ஒரு ஓரமாக ஒட்டி விட்டுடணும்.
ம்.
இன்னொன்றுத்துக்கு பண்ணிட்டு பண்ணாதான் மருதாணியுடைய மிகப்பெரிய பலன்.
ம்.
ஏன்னா மருதவாசினிக்கு கொடுத்தப்பட்ட வரம் அப்படி, அது பெரிய கதை.
ம்.
அது இது ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்கும்.
ம்.
அதனால தான் அப்போ இருந்து இப்போ வரைக்கும் ஊர்களில் மருதாணி அரைச்சா என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் எடுத்து கொடுத்துருவாங்க.
ஆமா, பக்கத்து வீட்ல. ஆமா, ஆமா, ஆமா.
இது இது எதுக்குன்னு தெரியாது, அதை கொடுக்கணும் சொன்னாங்கப்பா அப்படின்னு ஆயிடும்.
ஆ. ம்.
அப்படி கண்டிப்பா கொடுத்து தான் ஆகணும். இல்லைன்னா மீதியை வச்சிருந்து யாருக்காவது வைப்பாங்க.
ம்.
அது இதெல்லாம் ஐஸ்வர்யம்.
ம். ம்.
இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் இதை பத்தி சொல்லுங்க, எனக்கு வந்து இதெல்லாம் ஓகே, எல்லாம் பிடிச்சிருக்குது எல்லாம், ஆனால் எனக்கு கொஞ்சம் பணம் இருந்தால் இன்னும் நல்லா இருக்கும், நம்ம கொஞ்சம் ஐஸ்வர்யம் வேணும், பணம் வளரணும்னா ஒரு அது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அதை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா சீக்கிரத்தில் நீங்கள் ஏதோ ஒரு பிரச்சனை இருந்து தீர்றதுக்கான பண வரவுகள் பெருகும்.
ம்.
என்னன்னா அப்புறம் ஒரு ஒரு விஷயம் சொல்ல வந்துட்டேன், இது ஆண்கள் வைக்கலாம் தாராளமாக. நிறைய
ஆமா, அந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு சார். பெண்கள் தான் வைக்கணுமா?
<laughs> அப்படிலாம் கிடையாது, ஆண்கள் வைக்கலாம்.
ஆண்
ஆண் கடவுள்களும் வச்சிருக்காங்க, ஆண்களும் வைக்கலாம். ஆண்கள் இப்போ எப்போ வைக்கிறாங்கன்னா கல்யாணத்துக்கு மட்டும்தான் வைக்கிறாங்க.
ம்.
இப்போ அது கூட காணும்.
ம்.
முன்னெல்லாம் கல்யாணத்துக்கு ஆண்களுக்கு வைப்பாங்க.
ம்.
அக்கா, அதாவது மணமகனுடைய அக்கா தங்கைகள் வந்து மருதாணி வைப்பாங்க.
ம்.
அப்புறம் முறைப்பெண் வந்து வச்சு விடுவாங்க.
ம். ம். ம்.
முறை பொண்ணா யாரா இருக்கும், நம்ம கட்டிக்கு போகிறது வேற பொண்ணா இருக்கும், முறை பொண்ணுன்னு இருப்பால, அவங்க வந்து வச்சு விடுவது.
ஆ.
இது சாஸ்திரம், இதெல்லாம் சம்பிரதாயத்தில் வரக்கூடியது நல்ல நிகழ்வுகள்.
ஆ.
இப்போ அதெல்லாம் இல்லை. யாரா இருந்தால் கமெண்ட்ல போடலாம், எங்கள் குடும்பத்தில் அப்படிலாம் இருந்ததுன்னு கூட சொல்லலாம்.
ம்.
அதனால ஆண்கள் எப்பயுமே வைக்கலாம். சரி, இல்லை இல்லை நம்ம பொம்பளை மாதிரி வச்சுன்னு போனால் நம்ம ஆஃபீஸ்லேயோ இல்லை மற்ற இடங்களையோ ஒரு மாதிரி யோசிப்பாங்கன்னா வலது கையில நடுப்புற மட்டும் வைக்கலாம், இடது கையில இல்லை, வலது கை. ரெண்டு கைக்கு வைக்கும் போது இடது வலதை கணக்கு பார்க்க வேண்டாம்.
ம். ம்.
ஆனால் ஒரு கையின் முடிவு பண்ணும்போது வலது கையில தான் வந்து வைக்கணும் நம்ம.
இது ஆண்கள்.
ஆண்கள் ஆண்கள் ஆமா, ரெண்டு கையில வைக்கும் போது கணக்கு இல்லை. ஆனா ஒரு கையில தான் வைக்க போறோம்னா வலது கையில நடுப்புற மட்டும் வச்சோம்னா அப்படி ஒரு ஒரு நல்ல ஒரு விஷயம். அதே மாதிரி மருதாணியுடைய ஐஸ்வர்யங்கள்ல இன்னொன்று இப்போ சொன்னோம் இல்லையா, நமக்கு பணம் பொருள் இந்த மாதிரி விஷயங்களுக்கு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்சோம்னா மருதாணி கொஞ்சம் இலையை வாங்கி நிறைய அரைச்சிக்கணும்.
பணம் பெருகும்.
நிறைய அரைச்சி நம்ம கொஞ்சம் எடுத்துக்கின்னு கொஞ்சம் எடுத்துக்கின்னு கோயிலுக்கு போயிடணும்.
ம்.
அங்கே போய் யாருக்கும் யாருக்காவது கொடுக்கலாம்.
ம்.
கோயிலுக்கு வர்றவங்களுக்கு மருதாணி வச்சு விடலாம், மருதாணி கொடுக்கலாம்.
ம்.
இதெல்லாம் கொடுத்தா இன்னும் பெருகும். இல்லை அதெல்லாம் போய் கொடுத்தா வாங்குவாங்களா வாங்க மாட்டாங்களா அப்படின்னா சின்ன சின்ன டப்பாவில் போட்டு நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அமுச்சு விட்டுடலாம், கொடுத்து விட்டுடலாம்.
<laughs>
இப்போ நமக்கு தெரிஞ்சவங்க அங்கே இருப்பாங்க, மருதாணி அரைச்சா நீ கொஞ்சம் வச்சுக்கோ அப்படின்னு நம்ம வந்து கொடுத்து விடலாம்.
ஆ. ம். குடுத்துடலாம்.
யாருக்காவது பக்க அக்கம் பக்கத்துக்கும் கொடுக்கலாம், தெரிஞ்சவங்க கொடுக்கலாம்.
ம்.
இன்றைக்கி தான் இப்படி போட்டால் அப்படி போயிடுது உடனே அந்த இதெல்லாம்.
ம். ம்.
அது மாதிரி வந்து கொடுத்தோம்னா அந்த மருதாணியை யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்களுக்கு அதனால கிடைக்கக்கூடிய அனைத்து, அதாவது அந்த ஐஸ்வர்யங்களும் அது இவங்களுக்கும் சேரும் அவங்களுக்கும் சேரும்.
ம். ம்.
இப்போ உதாரணத்துக்குமா நீ எனக்கு மருதாணி கொடுத்த அப்படின்னா அது பெரும் புண்ணியம்.
ம்.
நான் யூஸ் பண்ணும்போது எனக்கு ஒரு புண்ணியம் வரும் இல்லையா, ஒரு ஐஸ்வர்யம், அது உனக்கும் வந்து சேரும் எனக்கும் சேரும்.
ம்.
அது மாதிரி அதுல வந்து அந்த அளவுக்கு அதுல அந்த மருதாணியில உண்டு.
ம். ம்.
அதனால தான் மருதாணிங்கிறது ஒரு மருதவாசினின்னு ஒரு பெண், அது வெறும் கதை கிடையாது, சரியான ஒரு மூலிகை அது.
ம். ம்.
அந்த பெண் அந்த பெண்ணு அனாவசியமாக இறக்கப்பட்டால், அதாவது யமன் வந்து தூக்கிட்டு போயிட்டான் உயிரை, யமன் கொன்னுட்டான்றாங்க இல்லையா. உலகத்துல வரலாறுல கதைகள்ல யமன் யாரையும் கொன்னதாக சரித்திரம் கிடையாது. யம தூதர்கள் தான் வந்து கொல்லுவாங்க.
ம். ம்.
யம தூதர்கள் தான். யம அங்கேயே உட்கார்ந்து ஆர்டர் போட்டுருவாரு, இன்னாரெல்லாம் தூக்கு அப்படின்னா தூக்கின்னு வருவாங்க. யமனே நேரடியாக போய் ஒரு பெண்ணை வெட்டினாருன்னா அது மருதவாசினியை மட்டும்தான் நேரா போய் வெட்டினது.
ம். ம். ம்.
அவரு அது சொன்ன இல்லையா, அது ஒரு கதை. அதுலனால தப்பா பண்ணிட்டாரு, அதுக்காக நிறைய வரம் கொடுக்குறாங்க. தப்பா நடந்து போச்சு தப்பா நடந்து போச்சுன்றதுனால சுக்கிரன் வரம், யமதர்மன் வரும், சனீஸ்வரன் வரம், யம மனைவி யமதர்மனுடைய மனைவி கொடுத்த வரம், இந்த வரம்லாம் சேர்ந்தது தான் மருதவாசினி.
ம். மருதாணி.
அதனால தான் அவளுடைய ரத்தம் தான், வெட்டப்பட்ட ரத்தம் தான் செடியா முளைக்குது.
ம். ம்.
அந்த செடி தான் நம்ம மருதாணியா வச்சுக்கிறோம்.
ம்.
அவளுக்கு நடந்த கொடுமை யாருக்கும் நடக்கக்கூடாது. என் மருதாணி என்னை யாரெல்லாம் பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாது, துன்பங்கள் வரக்கூடாது
ம். மரணம் கூட வராதுன்னு சொல்லலாம்.
வரக்கூடாது. நான் என்னை வச்சிருக்கும் போது ஆறு நாள் வந்து யமதர்மன் வரக்கூடாது, சுக்கிரன் நிற்கணும், பணம் பொருளுக்கு நிற்கணும், சனீஸ்வரன் பிடிக்கக்கூடாது, சனியும் வரம் கொடுக்குறாரு.
ம்.
இப்படி ஏகப்பட்ட வரன பிள்ளையார் மாதிரி ஏக பிள்ளையாருடைய தலையை வெட்டணும்னு ஏகப்பட்ட பேர் வரம் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதனால தான் இன்றைக்கும் விநாயகருக்கு முதலிடம் வச்சிருக்கிறோம். எந்த பூஜையாக இருந்தாலும் முதல்ல இது.
ஆமா.
வாழை மரமும் அப்படிதான் கதை. இப்படி வந்ததுனால தான் வரு மருதாணிக்கு இந்த கதை. இது வடநாட்டில் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சு நிறைய இங்கே யாருக்கும் அது பெருசாக தெரியல.
ம்.
அப்புறம் நான் தான் ஒரு பத்து வருஷம் முன்னாடி இந்த ஒரு பெரிய ஒரிஜினல் கதையை கொண்டு வந்து ஒன்றரை மணி நேரம் நம்ம பேசி முடித்தோம். அதுக்கப்புறம் நிறைய மாற்றங்கள்.
நிச்சயம்.
அதனால தான் மருதாணியை வந்து வீட்டில் வளர்க்கலாம், மருதாணிக்கிட்ட நம்ம பேசலாம்.
ம்.
ஏன்னா சீதா தேவியார் கஷ்டத்தில் அவளை சிறப்பிடிச்சு வச்சிருக்கும் போது இந்த மாதிரி மருதாணி தோட்டத்தில் தான் வச்சுருந்தாங்க இவர்.
ம். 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 ம், ம், ம்.
அப்போ மருதாணி தான் பேசிக்கிட்டு இருந்ததாக குறிப்புகள் சொல்லுது.
ம்.
நம்மளும் பேசலாம், நம்ம கஷ்டத்தெல்லாம் கேட்டுக்குமா, அது கஷ்டத்தெல்லாம் கேட்டுட்டு கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு கூட இருந்து ஆலோசனை சொன்னது யாரு அப்படின்னா சீதா பிராட்டியாருக்கு மருதவாசினி தான்.
ம். ம், ம். ம்.
அதான் மருதாணி செடியாக இருந்து அப்படி சொல்லும்போது அப்போ நம்மளும் அதை செய்யலாம்.
ம், ம். ம்.
ஏன்னா நம்மளுடைய கவலைகளை கஷ்டங்களை கேட்டுக்கிற சக்தி அதுக்கு உண்டு. மருதாணி வச்சுட்டு நம்ம மருதாணியை அரைச்சி நம்ம கையில வச்ச பின்னாடி நம்ம ஏதாவது நினைச்சு வேணா அது நடக்கும்னு சொல்றது உண்டு. அதை கையில வச்சுட்டு நம்ம வந்து வேண்டிக்கணும்.
ம், ம். ம்.
இப்போ எந்த சாமி நமக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ, சிவனோ முருகர் விநாயகர் லட்சுமி யாரை வேணாலும் மருதாணியை கையில வச்சுன்னு வேணும் அப்படின்னா நமக்கு அந்த விஷயம் நடக்குங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை அந்த வடநாடுகள்ல.
ம். ம்.
இன்னொன்று, மருதாணி கணவன் மனைவியா இருக்கும்போது மருதாணி வச்சுக்கும் போது கணவன் ஊட்டி சாப்பாடு ஊட்டி விடணும், தலைவாரி விடணும், அந்த மனைவிக்கு சேவைகள் செய்தா அது வந்து தரித்திரம் கஷ்டங்களெல்லாம் விலகி குடும்பத்தில் நன்மை நடக்கும், கணவனுக்கு ஆயுள் நீடிக்கும், உத்தியோகம் பெருகும்னு ஒரு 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 கதை உண்டு.
ம். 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 நம் ஆ, ஆ.
அதனால தான் ரெண்டு கையில பெண்கள் வச்சுக்கின்னு அந்த நேரம் பார்த்து அவங்கள வேலை வாங்குறது, ரெண்டு கையில மருதாணி வச்சிருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு.
<laughs>
இது மாதிரி அதுல பெரும் கதைகள்லாம் இருக்கு. இன்னும் நிறைய நம்ம வரக்கூடிய டைம்ல நம்ம பார்க்கலாம்.
ம், ம். நிச்சயமா, நிச்சயமா. இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகமானது மருதாணி எப்படி பயன்படுத்துறது, அது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம் அப்படின்றத பத்தி ரொம்ப தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
பயன்படுத்துறது.
நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.